சிடர் தங்கம் எச்சி ஊறுதா?
Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதை தீர்க்கறதுக்கு தான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பர் டிஷ்ஷோடு வந்திருக்கேன். வீட்டில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருச்சு கிளைமேட்னால. அதனால் வயல் nandu பிடிச்சிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி வயல் nandu ரசமும் வயல் nandu கிரேவியும் எப்படி வைக்கிறோம்ன்றது தான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ பிடிச்சிட்டு வந்திருந்த நண்டை என் பொண்ணு எப்படி வச்சு விளையாண்டுருக்காங்க பாருங்களேன், பயம் இல்லாமல். சரி வாங்க, நண்டை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நண்டை இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டேன். பாதி வந்து அந்த கால், அந்த சின்ன நண்டோட உடம்பெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் வந்து ரசத்துக்காக. மற்றபடி பெரிய nandu அந்த கொடுக்கெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் அந்த கிரேவிக்காக. இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி தழை இதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து புளியை கரைச்சி அந்த இது கூட ஆட் பண்ணி வச்சுக்கணும் தண்ணி ஊற்றி. இப்போது தெரியுதுங்களா? இப்படி தான் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல் மிளகு இதை மட்டும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் இதையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட வந்து காரத்துக்கு வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன், போதும். ஏன்னா மற்றபடி எந்த காரமே நான் சேர்க்கலை, அதனால் குழந்தைங்களுக்குன்றனால. இப்போ அந்த அரைச்ச விழுதை எடுத்து தனியாக வச்சுட்டு அது கூடவே நண்டையும் போட்டு ஒரு அரை கொர கொரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம இப்போ அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா விழுது, எண்ணெய் ஊற்றி அதை வந்து தாளிச்சிருங்க. தாளித்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு வணக்கு மட்டும் வணக்கிட்டு, இப்போ தக்காளி எல்லாம் கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தக்காளியை எடுத்து அதில் ஊற்றிட்டு, இப்போ அதுக்கு மேலே தேவையான அளவு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அது கூடவே ஊற்றி ஆட் பண்ணிடுங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு அதை போட்டு அதிகமாக வச்சு அடுப்பை அதிகமாக வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா இது கொதிக்கணும். rasam கொதிக்கக்கூடாதுன்னுவாங்க, ஆனால் nandu ரசத்துக்கு இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா வெந்து கொதிக்கணும். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிஷ்ஷு தான் இது. நீங்கள் ஒரு தடவையாவது வீட்டில் செஞ்சு பாருங்கள் வயல் nandu கிடச்சதுன்னா. இப்போ இந்த பெரிய நண்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து கிரேவி பண்ணிடலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன், அது கூட கருவேப்பிலை தழை இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து rasam வந்து என்னாச்சுன்னு பார்க்கலாம். rasam நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா nandu விழுது, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிடுங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நண்டை நல்லா அரைச்சிட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்காதீங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு சேர்த்து பாருங்கள், இதில் ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். அந்த நண்டோட கொர கொர தன்மையும் வந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்போலே மஞ்சத்தூள் போடலை, இப்போ தான் மஞ்சத்தூள் போடணும். ஏன்னா அந்த நண்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதை கொதிக்க விட்டுருங்க நல்லா. இப்போது கிரேவிக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கேன். போட்டு வதக்கினதுக்கப்புறம் நான் வந்து சிக்கன் மசாலா தான் சேர்க்குறேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ வந்து இந்த நண்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டிடுங்க. இப்போ rasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நண்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் கிரேவிக்கு. இப்போ ஒரு கால் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதிச்சு அந்த தண்ணியெல்லாம் வந்து வற்றி வரணும். இப்போ ரசத்தை பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது நீங்கள் வந்து சாப்பாடோடையும் சாப்பிடலாம், இல்லை அப்படியேவும் நீங்கள் குடிக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. சளி இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வீட்டில். இப்போ வந்து nandu கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதை வற்றணுன்னா நல்லா வற்ற விட்டுடலாம். இல்லை அப்படியே நான் சாப்பாடோட பிணைஞ்சு சாப்பிட்றேன்னா சாப்பிட்லாம். இப்போ நல்லா வற்றிடுச்சு பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், nandu ரசமும் nandu கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இது என் பொண்ணு சாப்பிடுவாங்க பாருங்கள், அதை நான் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற சிம்பிள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி அடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு உங்களை வந்து நான் பார்க்குறேன். வாங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற சப்ஸ்கிரைபருக்கும் இந்த வீடியோஸை பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு வந்து இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷே ஷேர் பண்ணி விடுங்க. பாப்பா சாப்பிட்றாங்க பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் பார்க்குறேன். பாய்.
ஆ போதும் கொண்டா. ம் அடுத்தது அடுத்த கால் பீஸ் இந்தா இந்தா சதை இருக்கு இந்தா.